உண்மையாகவே அரசிக்கு பெரிய மனசு தான் சொல்லணும். தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த குமரவேலை வந்து நம்ம அரசி காப்பாற்றிட்டாங்க. இப்போ குமரவேலுமே மனசார தெரிஞ்சிட்டாரு. நம்ம அரசி நம்ம குமரவேலை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு நல்லாவே போச்சுங்க. குமரவேல் வந்து நம்ம அரசி கால்லையே விழுந்துட்டாரு. இது வந்து சக்திவேலுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் குமரவேல் அரசி காலில் விழுந்ததை வந்து அவமானமாக நினைக்கவே இல்லை. ரொம்பவே மனசார வந்து மன்னிப்பு கேட்டார். பார்க்குறதுக்கே ரொம்பவே எமோஷ்னலாக இருந்ததுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அரசி மேலே நம்ம கதிர் சரவணன் கூட வந்து கோவப்பட்டாங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாண்டியன் வந்து அரசிக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தார். முன்கூட்டியே நம்ம அரசி வந்து பாண்டியன் கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அரசி எடுத்த முடிவால் நம்ம கோமதிக்கு ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா பாட்டி வந்து கோமதி கிட்ட அழும்போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பாட்டியுமே வந்து எல்லார்கிட்டேயுமே வந்து மன்னிப்பு கேட்டு ரொம்பவே நன்றியும் சொல்லிட்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அரசியோட விஷயம் தெரிஞ்சு மறுபடியுமே உமையாள் வந்து இங்கே அரசியை வந்து பாண்டியன் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டு வராங்க. மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்தில் இதுக்கப்புறம் வந்து நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க போகிறதில்ல, எதுனாலும் என் பொண்ணோட முடிவு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே நம்ம அரசிக்கிட்டேயுமே போயிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரிப்பா ஓ வாழ்க்கை இதுக்கப்புறம் உன்னை கேட்காம நான் எந்த ஒரு முடிவுமே எடுக்க போகிறதில்ல, நீ சொல்லுப்பா, அவங்கக்கிட்ட நான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசியுமே வந்து அப்படியே யோசிக்கிறாங்க. என்ன அரசி யோசிக்கிற, எதுனாலும் நீ சொல்லு, அப்பா வந்து எதுவுமே வந்து நினச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு எண்ணமே இல்லை. ஆல்ரெடி என் லைஃப்பில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. அதை நான் கொஞ்சம் மறந்து நான் நார்மலாக வர்றதுக்கு கொஞ்ச நாள் தேவை கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் வந்து ஏற்றுக்கிறாங்க. சரிப்பா, உன்னோட விருப்பந்தான் விருப்பந்தான்ப்பா, இதுக்கப்புறம் உன்னை கேட்காம இந்த ஒரு விஷயத்தில் நான் எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசிக்கிட்ட வந்து பேசிட்டு இங்கே வந்து உமையாள் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு அரசிக்கு வந்து என் கல்யாணத்தில் வந்து விருப்பம் கிடையாது, அதனால் இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. உடனே உமையாள் இருந்துக்கிட்டு சரி இப்போ இல்லைனாலும் என்ன, கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டோம் அரசி, அவளுக்கு எப்போ மனசு மாறுதோ அப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் நம்ம வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம், எதுனாலும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உமையாள் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அன்னைக்கு என்னம்மா வந்து இந்த பொம்பளை பேசிட்டு போச்சு, இப்போது அரசி எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து இப்போ பொண்ணு கேட்டு வந்திருக்குது. இந்த பொம்பளையெல்லாம் நம்பி நம்ம வீட்டு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா ரொம்பவே கஷ்டம்தான், கண்டிப்பாக நம்ம அரசியை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு அவங்க மட்டும்தான் அரசி மேலே கோவப்பட்டாங்களா, ஏன் நம்மளே வந்து அரசியை தப்பாக நினச்சிக்கிட்டு அரசியை நம்ம ஒதுக்கி தானே வச்சோம், அந்தந்த நிலமையில எல்லார் கேரக்டரும் நல்ல விதமாலாம் இருக்காது, இப்படி தான் மாறுவாங்க கோவத்தில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, இந்த சுகன்யாவுக்கு வேறு வேலை என்ன, இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே அங்கே போயிட்டு சக்திவேல் வீட்டில் வந்து சொல்லணும், அதுதானே. இங்கே நம்ம குமரவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசியை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அரசி பண்ணது உண்மையாகவே எந்த பொண்ணுமே பண்ண முடியாத ஒரு விஷயந்தான். அவள் வாழ்க்கையவே நான் வந்து அப்படியே ரொம்பவே வந்து கேவலப்படுத்தி கெடுத்துட்டேன். ஆனால் அதை கொஞ்சம் கூட அவள் வந்து மனசில் வச்சுக்காம நம்ம நம்மளை மன்னிச்சு விட்டுட்டா. உண்மையாகவே அவளுக்கு ரொம்பவே பெரிய மனசு தான். அரசியை நம்ம எப்படினாலும் நம்ம லைஃப்பில் வந்து கொண்டு வந்துட்டு அவளை நல்லா பார்த்துக்கணும், அவளை நம்ம ராணி மாதிரி பார்த்துக்கணும், அதுதான் நம்மளுக்கு நம்ம அவளுக்கு கொடுக்குற பரிசாக இருக்கும். அரசிக்கிட்ட நம்ம காதலை எப்படினாலும் சொல்லணும், கண்டிப்பாக அவள் ஏற்றுக்க மாட்டா, அந்தளவுக்கு நம்ம அவளை கஷ்டப்படுத்திட்டோம், நம்ம தான் அவளை அவளை அவகிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கணும், நம்ம அரசிக்கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரவேல் வந்து ரொம்பவே முடிவோடு இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. வெளியே போயிட்டு வந்துட்டு சக்திவேல் ரொம்பவே அசிங்கப்பட்டு வந்தனால மொத்த கோவத்தையுமே இங்கே வீட்டில் தான் வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே மாறி இருந்துக்கிட்டு இப்போ என்னாச்சு, எதுக்காக கத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எல்லாம் உன் பையனால தான், போய் போய் ஒரு பொண்ணோட காலில் விழுந்து எனக்கு வெளியே போகிறதுக்கே ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, எல்லா பேரும் இதை பற்றி தான் கேட்குறாங்க, என்னால் யார் முகத்துலையுமே வந்து முழிக்க முடியல, அந்தளவுக்கு இவன் பண்ண வேலை எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, அந்த பொண்ணு பண்ணது ரொம்பவே பெரிய விஷயந்தான் சரிங்களா, அவன் பண்ணது சரிதான், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியுமே அந்த பொண்ணு மன்னிச்சது வந்து யார் பொண்ணுவா, இந்த இடத்துல வேற யார் இருந்தாலும் இந்த இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க, ஏன் நீங்கள் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த குடும்பமே அழிஞ்சு போகட்டும், அந்த வீட்டு பையன் வந்து ஜெயிலே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. ஆஹ் என் பையன் வந்து அந்த பொண்ணு காலில் விழுந்ததுல தப்பே இல்லை, அந்த பொண்ணு மட்டும் கேஸை வாபஸ் வாங்கலைன்னா என் பையன் கடைசி முடிய ஜெயிலில் இருந்திருப்பா பத்து பதினஞ்சு வருஷம், அதுக்கு காலில் விழுகிறது ஒன்றும் வந்து தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உன் பையன் காலில் விழுந்ததுக்கு ஜெயிலுக்குள்ளேயே கிடந்திருக்கலாம், எனக்கு இல்லை செத்து இருந்திருக்கலாம், என்ன என்னோட பையன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலை முழுகிட்டு அமைதியாக இருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சி, உ உங்கள் கூட போயிட்டு நான் இத்தனை வருஷம் வாழ்ந்தேன் பாருங்க, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, என்ன பொண்ணோட காலில் விழுந்தா என்ன கேவலம் சொல்லுங்கள், ஒரு பொண்ணு இல்லாமலாம் நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்துட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கிற, வாயை மூடிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மாரியும் சக்திவேலும் வந்து சண்டை போட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து முத்துவேல் வந்து வராங்க. முத்துவேல் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சக்திவேல் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து குமரவேல் வராங்க. குமரவேலை பார்த்ததுமே சக்திவேல் பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த வரால இவனால தான் எல்லாமும், என்னோட மானமே போயிடுச்சு, எனக்கு என்னால் வெளியே தலை காட்ட முடியல. உடனே குமரவேல் வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே மாறி எல்லாருமே ஏன் இப்படி அவனை வந்து பேசியே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே ரூம்குள்ளே இருந்து குமரவேல் வந்து பேக்கும் கையுமா வராரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு என்னடா ஆச்சு குமரவேல், இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த வீட்டில் இருந்தால் என்னால் எல்லாருக்குமே அசிங்கம்தான், இவர் என்னை பார்க்குறப்பெல்லாம் இப்படி தான் திட்டிகிட்டு இருப்பார், கோவப்படுவார், பேசாமல் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், அவர் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போ போகிறேன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இங்கே பாட்டி மாதிரி எல்லாருமே வந்து நம்ம குமரவேலை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அவன் ஏதோ வந்து பேசுகிறான்னு சொல்லிட்டு நீ எதுக்காக இவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுக்கிற, நீ இந்த வீட்டில் இல்லைன்னா நாங்கள் இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம குமரவேலை சமாதானப்படுத்தி ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு சக்திவேல் கிட்ட, இங்கே பாரு சக்திவேல், நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீ நடந்த விஷயத்தையே வந்து பேசி என்னாக போகிறது, விற்று இதோட இதை பற்றி மறுபடியுமே நீ குமரவேல் கிட்ட வந்து பேசாத அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அவன் வீட்டை விட்டு போனால் போகட்டும், அவன் இருந்து என்ன பண்ண போகிறான் இங்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு குமரவேல் இரு, நம்ம வீட்டுக்கு அவன் தான் வாரிசு, வேற யார் இருக்கா சொல்லு, அவனையும் நீ இழந்துட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, கொஞ்சம் பிள்ளைகிட்ட விட்டு கொடுத்து தான் போ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் இங்கே சுகன்யா வந்து வீட்டுக்கு வராங்க. சுகன்யா வந்து ச சக்திவேல் கிட்ட, இங்கே பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஒரு சூடான விஷயம் தான் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி அந்த அரசியோட கல்யாணம் நின்றுச்சுல, இப்போ வந்து அவங்களே வந்து மறுபடியுமே பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க. உமையாள் வந்து அரசியை பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி, ஆ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து கேட்க, இந்த மாதிரி அரசிக்கு இப்போதைக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டா, அதனால் அவங்களுமே வந்து சரி எப்போது அரசி விருப்பப்படுறாளோ அப்போ வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை ஒரு பக்கம் நம்ம குமரவேலுமே அந்த பக்கமாக வரும்போது வந்து கேட்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம அரசிக்கிட்ட முதல்ல வந்து நம்ம காதலை வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு கூட அதை கேட்டுட்டு ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாங்க, எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணலை. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு முத்துவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்கப்பா, ஏதோ குமரவேல் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ தப்பு பண்ணிட்டான், அரசி வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டான், இப்போது நம்ம வந்து அரசிக்கு குமரன் குமரவேலுக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், பேசாமல் நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வந்து அரசியை பொண்ணு கேட்டு போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சக்திவேலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அம்மா இதுக்கப்புறம் நீ இதை பற்றி பேசணுன்னா அவ்வளோதான், போயும் போய் அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்து நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணவா, அதுக்கு அவன் கல்யாணமே கடைசி முடிய பண்ணிக்க வேணாம், இப்படியே தெரியட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அரசிக்கு குமரவேல் தான், அது அந்த கடவுளே முடிவு பண்ணிட்டாரு, ஆ என் மனசுக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு அமைதியாகவே இருக்கிறாங்க. என்னண்ணே அம்மா லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்குது, நீ பார்த்துட்டு அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இது வந்து குமரவேலோட லைஃப், அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அவனே அவன் வாழ்க்கை விஷயத்தில் முடிவெடுத்துக்கட்டும், நம்ம இதுக்கப்புறம் எதுவுமே தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு நான் குமரவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்னப்பா முடிவில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி நான் வந்து ஏதோ பழி வாங்கணும்னு எண்ணத்தில் நான் வந்து அரசி வாழ்க்கையை கெடுத்துட்டேன். இப்போ வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அரசி மாதிரி ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில் வந்தால் கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன். அவள் பக்கத்தில் இருக்கும்போது அவளோட அருமை அருமை வந்து புரியலை. அப்போது வந்து நான் ரொம்பவே திமிருத்தனமாக இருந்துட்டேன், ரொம்ப கெட்டவனாக இருந்துட்டேன். இப்போ நான் மனசார திருந்திட்டேன். அரசி மட்டும் என் வாழ்க்கையில் மறுபடியும் வந்தால் கண்டிப்பாக நான் அவளை ராணி மாதிரி பார்த்துக்குவேன். எனக்குமே அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை தான் இப்போது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ கண்டிப்பாக கவலைப்படாதப்பா, அரசி உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் நம்ம குமரவேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமாதானம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குமரவேல் வந்து வெளியே போகிறாங்க. அந்த டைமில் அரசி அந்த பக்கமாக வராங்க. அரசி நம்ம குமரவேலை பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்டன்னாகி தான் நிற்கிறாங்க. நம்ம குமரவேலுமே அரசிக்கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க. மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம அரசிக்கிட்ட வந்து கொட்டி தீர்க்குறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அரசி, தயவு செஞ்சு என்னை ஏற்றுக்கோ, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு, கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து உன்னை நான் எதுக்காகவும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டால் அரசி ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் சில விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. குமரவேல் தன் காலில் விழுந்தது. இப்போ கண்டிப்பாக குமரவேல் வந்து மாறிட்டாரு, முன்னதான் ஏதோ தப்பு பண்ணிட்டான், நம்ம வந்து அவனை மன்னிச்சிடலாம், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும், நம்ம வந்து அவனை உண்மையாக தானே காதலிச்சோம், இப்போ வரைக்குமே நம்ம மனசில் குமரவேல் வந்து இருக்க தான் செய்கிறான், அது நமக்கு மட்டும்தான் தெரியும், அதனால் நம்ம குமரவேலை வந்து ஏற்றுக்கலாம், தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரசி வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குமரவேலை வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம அந்த குடும்பத்துக்குள்ளே போயிட்டால் கண்டிப்பாக நம்ம அம்மாவும் சந்தோஷப்படுவா படுவாங்க, சீக்கிரமே அவங்க அவங்க அண்ணனோட அவங்க குடும்பத்தோட சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி முடிவு எடு முடிவெடுக்கிறாங்க. இங்கே குமரவேல் அடுத்தடுத்து நம்ம அரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கடைசியாக அரசி பார்த்திங்கன்னா எதுவுமே பேசாமல் நம்ம குமரவேலை பார்த்து ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு போகிறாங்க. அதை பார்த்ததுமே குமரவேலுக்கு வந்து விஷயம் புரியுது, அரசி வந்து நம்மளை ஏற்றுக்க ஏற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்பவே சந்தோஷத்தோட வந்து போகிறாரு. அடுத்தடுத்து இன்னுமே பார்த்திங்கன்னா பயங்கர ட்விஸ்டெல்லாம் வரப்போகுதுன்னா நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.